ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பொரி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சப்ஸ்கிரைபர் தம்பி மதன்ராஜ் கேட்டிருந்தாரு. அவருக்காக இந்த video. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே 3 வெங்காயம் பொடியாக அரிஞ்சதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்த உடனே பூண்டை வந்து தட்டி போட்டுக்கிறேன். அதுவும் 5 நிமிஷம் நல்லா வதங்கின உடனே 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. தக்காளி போடும் போதே உப்பும் போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கும். தக்காளி வெங்காயம்லாம் முக்கால்வாசி வதங்கின உடனே முருங்கைக்காவை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயை ஒரு 5 நிமிஷம் வதங்க விட்டுட்டு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைக்கலாம். கைப்பிடி தேங்காவை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைக்க வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிட்ட உடனே காயும் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி விட்ட தேங்காய் விழுதை சேர்க்க வேண்டியதுதான். இப்போ நான் கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். தேங்காய் விழுதை சேர்த்து ஒரு கொதி விட்டால் போதும். சூப்பரான பொரி குழம்பு ரெடி. இது சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபன் ஐட்டமுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்க வேண்டியதுதான்.